அரை கிலோ சிக்கனை வந்து அரிசி கழுவுன தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் தனித்தனியாக மிக்சியில் அரைச்சி எண்ணெயில் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிக்கணும். அப்புறமா இஞ்சியும் பூண்டும் அது தனியாக அரைச்சி அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் 1.25 ஸ்பூன் போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கணும். நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி தக்காளி பழம், மல்லித்தழை, புதினா தழை, பச்சை மிளகாய் அதுவும் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கணும். நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி கழுவி வச்ச சிக்கன் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கணும். எந்த அளவுக்கு எண்ணெயில் வணக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா எண்ணெய் மிதங்கி நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போட்டு அதையும் நல்லா வணக்கணும். நல்லா வணக்கின பின்னாடி தேங்காய் அரைச்சி ஊற்றி உருளைக்கிழங்கு வந்ததும் சிக்கன் குழம்பு இறக்கணும். சுவையான சிக்கன் குருமா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மல்லித்தூள் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதே மாதிரி புளிப்பு தேவைப்படுறவங்க கொஞ்சம் தயிர், கொஞ்சம் எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் தக்காளி பழம் மட்டும் தான் போட்டுக்கிறேன் இந்த குருமாக்கு.